பாபாவுக்கு நீங்க யார் ஆறு நாணயம் தரீங்களோ ஆறு நாணயம் வச்சு நீங்க பாபா கிட்ட கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க பிரார்த்தனை நூறு சதவீதம் நிறைவேறும். ஆறு காயின், அந்த ஆறு காயினை யார் பாபா கிட்ட கொடுக்குறாங்களோ அவங்க கண்டிப்பா பாபாவோட ஆசீர்வாதத்துல அவங்க பிரார்த்தனை நிறைவேறும். அதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம், பார்க்கலாம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு உங்களை சந்திக்கிறது. ரெண்டு மூணு ஒரு இந்த வாரம் ஃபுல்லாகவே நிறைய வீடியோ போட முடியாத காரணம், அப்பா ஆன்மீகத்தை அடுத்த கட்டத்துக்கு என்னை கொண்டு போகிறதுக்காக சில பயிற்சிகள் பண்ண சொல்லியிருக்கிறாரு. அதுக்கான முயற்சிகளை செஞ்சுக்கின்னு இருக்கிறேன். அதனால தான் காலையில வீடியோ போட முடியல. மாலையில நேரத்துல நம்ம வந்து ஆரத்தி செய்யறத லைவ்ல நீங்க பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் மாலை நேர ஆரத்தி சிறப்பாக நடைபெறும். அதே போல வருகின்ற வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் சிறப்பான கூட்டு பிரார்த்தனையோட உங்களுடைய பிரார்த்தனையை நினைத்து அப்பா பாதத்தில் வைக்கப்படுகிறது. நீங்க எல்லாரும் உங்களுடைய பிரார்த்தனைகளை கண்டிப்பாக அனுப்புவீங்க. சாய்ராம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்த அப்பா அப்பா கிட்ட பேசலாம். பாபாவுக்கு நீங்க யார் ஆறு நாணயம் தரீங்களோ ஆறு நாணயம் வச்சு நீங்க பாபா கிட்ட கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க பிரார்த்தனை நூறு சதவீதம் நிறைவேறும். ஆறு காயின், அந்த ஆறு காயினை யார் பாபா கிட்ட கொடுக்குறாங்களோ அவங்க கண்டிப்பா பாபாவோட ஆசீர்வாதத்துல அவங்க பிரார்த்தனை நிறைவேறும். அதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம், பார்க்கலாம். பொதுவாகவே சாய்ராம் பாபா கிட்ட போறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, பாபா ரெண்டு காயின் தான் கேட்பாரு, ரெண்டு காயின் பொறுமை நம்பிக்கை, இல்லைன்னா ஒன்பது காயின் சொல்லுவாங்க. ஒன்பது நவ வழிபாடு, அதாவது ஒன்பது வகையான வழிபாடு, அதுக்காக ஒன்பது காயின் கேட்பாங்க. நான் யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த பாபா எல்லார்கிட்டையும் கேட்க மாட்டாரு. இந்த ஆறு காயினை எல்லார்கிட்டையும் கேட்க மாட்டாரு. ஆனா ஆறு காயின் பாபாவே கேட்டார். எனக்கு ஆறு ஆறு விதமான காயின் எடுத்தாந்து எனக்கு கொடுங்க, உன் கையால எனக்கு ஆறு நாணயத்தை கொடுன்னு சொல்லி ஒரு சகோதரி கிட்ட கேட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் பாபா கிட்ட இந்த ஆறு விதமான நாணயங்களை வச்சு கும்பிடுங்க, கண்டிப்பா உங்க பிரார்த்தனை நிறைவேறும். இது நான் சொல்லல, பாபா சொல்லியிருக்கிறாரு. சாய் சச்சரிதம் அத்தியாயத்தை பார்க்கலாம். அத்தியாயம் பதினாலு பக்கம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு. இரண்டாவது சந்தர்ப்பத்தின் போது திருமதி தர்கட் என்ற அம்மையாரிடம் ரூபாய் ஆறு தட்சணையாக கொடுக்கும்படி கேட்டார். ஏதும் அவள் கொடுக்க இயலவில்லை என மன வருத்தம் அடைந்தார். பின்னர் அவளது கணவர் பாபா ஆறு உட்பகையை தம்மிடம் சமர்க்கும் சமர்ப்பிக்கும்படி கேட்டார் என்று அம்மையாருக்கு விளக்கினார். பாபா இவ்விளக்கத்துக்கு உடன்பட்டு சம்மதம் தெரிவித்தார். ஆறு வகையான மனுஷங்கிட்ட இருக்கிற ஆறு வகையான குணத்தை எனக்கு ஆறு காயினா வச்சு எனக்கு கொடுன்னு சொல்லி தான் கேட்டார் பாபா. நீ கேட்கிற மாதிரி பணம் எல்லாம் இல்லைன்னு சொல்லி தர்கட் மனைவி கிட்ட பாபா கேட்டிருக்கிறார். அத்தியாயம் பதினாலு பக்கம் நூத்தி நாற்பத்தி மூணுல இதை தெளிவாக பாபா சொல்லியிருப்பார். பாபா இதை ஒத்துப்பார். ஆமா, நான் கேட்டது பணம் இல்லை, உங்ககிட்ட நான் ஆறு நாணயத்தை கேட்கறது ஆறு பகை. அது என்னன்னு பார்க்கலாம். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். இந்த ஆறையும் எனக்கு கொடுத்துருங்க. அளவுக்கு இது யார் யார் இதை கொடுக்கணுன்றத நீங்க முடிவு பண்ணிக்க. கண்டிப்பா நம்ம மனுஷங்கிட்ட இது எல்லாமே இருக்கும். இந்த ஆறுமே மனுஷங்கிட்ட இருக்கும். எனவே நாம ரெண்டு நாணயத்தை விட பொறுமை நம்பிக்கை நமக்கு பாபாவை கும்பிடும் போது வந்துடும். ஆனா இதுக்கப்புறமா அந்த ஆறு நாணயத்தை ஏன் வைக்கணும்னா, பாபா சொல்லிய அந்த ஆறு விஷயங்களை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம் சாய்ராம். பொதுவாகவே பாபா இந்த ஆறு விதமான நாணயங்களை ஏன் கொடுக்க சொன்னாருன்றதை தெளிவாகவே சொல்லியிருப்பார். அதுல முதல் விஷயம் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். இந்த ஆறு விஷயங்கள் மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள்னு பாபா சொல்றாரு. இந்த ஆறு குணங்களை தான் அந்த அம்மா கிட்ட இருந்து கே வாங்கி கேட்கிறாரு. இது அந்த அம்மா கிட்ட இருந்து கேட்கறதுன்னு அர்த்தம் இல்லை. நம்மள மாதிரி எல்லாரும் அந்த சச்சரிதம்ன்றது அந்த ஏதோ தர்கட் மனைவிக்காக இல்லை. அந்த சச்சரிதம் படிக்கும்போது பாபா நம்ம கிட்ட கேட்கிற மாதிரி இந்த ஆறு நாணயத்தை வச்சு நம்ம கும்பிட்டோம்னா இந்த விஷயங்கள் நமக்கு செஞ்சு கொடுப்பாரு. முதல்ல காமம் தெரியும். அளவுக்கு அதிகமான காமத்தோட இருக்கிறவன் கடவுள்கிட்ட நெருங்க முடியாது. காமம் இல்லாமலாம் இருக்காது, அளவுக்கு அதிகமா காமம் போகக்கூடாது, முறை தவறி காமம் போகக்கூடாது. பாபா அதை தெளிவா சொல்றாரு. அளவுக்கு அதிகமாகவும் போகக்கூடாது, முறை தவறியும் போகக்கூடாது அந்த காமத்துல. ரெண்டாவது வந்து குரோதம், பகை. பகை இருந்தா கடவுள்கிட்ட போகவே முடியாது. ஏன்னா ஒருத்தனை வெட்டுவேன், குத்துவேன், அவன் தான் என் வாழ்க்கையில எதிரி, அவனை அழிச்சிருவேன், இப்படி யார் நினைக்கிறானோ அவன் வாழ்க்கையில முன்னேறவே முடியாது, அவனுடைய வாழ்க்கை வீணாக தான் போகும்னு சொல்றாரு. மூணாவது வந்து லோபம், பேராசை. இது லோபம்ன்றது பேராசை. ஒருத்தர் நிறைய பொருள் வச்சிருக்கிறாங்க, இல்லை அந்த யாரை பார்த்தாலும் பேராசை, அதை பார்த்தா நமக்கு அதை அடையணும், அது நமக்கு வந்து சந்தோஷம், இன்னும் நம்ம கிட்ட இருக்கிறத மீறி அளவுக்கு அதிகமா ஆசைப்படுறதுதான் லோகம்னுவாங்க. அது பேராசைன்னு கூட வச்சுக்கலாம் நீங்க. மோகம், மோகம் உங்களுக்கு தெரியும்ல, நம்ம நமக்கு தெரியாம ஒரு பொருள் மேல ஆசைப்படுறது, அது அந்த பொருளை நினைச்சு நினைச்சு ஏங்குறது. அது ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு உயிராக இருந்தாலும் சரி, நம்ம அன்புன்னு கூட சொல்லலாம். சில பேர்ல அன்பு நான் செலுத்திட்டேன், என்னை விட்டு கைவிட்டு போயிட்டா சொல்லி அதே நினைச்சுன்னு இருக்கு. நமக்கு சம்பந்தம் இல்லாம ஒரு விஷயத்துல போய் நம்ம மாட்டிக்கிறது. எப்பயோ ஒரு ரெண்டு மூணு மாசம் முன்னாடி நம்ம கிட்ட பேசியிருப்பாரு. அவரை சில சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கறாங்க, சாய்னா என்கிட்ட அவர் ரொம்ப நேரம் பேசினா இப்ப பேசுறதே இல்லை. இது ஒரு வகையான மோகம். இந்த மோகத்தை அடக்கியே ஆகணும். இது நம்மையே அறியாமல் நாமளே நம்மளை ஈடுபடுத்தி கொண்டு நம்மளே வருத்தி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்தின்னு இருக்கிறது தான் மோகம்னுவாங்க. இந்த மோகம் ஒரு விதமான மயக்கம் கூட சொல்லலாம். அதுதான் எனக்கு வேணும், அதுதான் வேணும்ன்ற குழந்தை அடம் பிடிக்கிற மாதிரி ஒரு மோகத்துல போய் மாட்டிட்டீங்கன்னா இறைவன் கிட்ட வர முடியாது. மதம், மதத்தை பத்தி சொல்ல வேண்டாம். இந்த என் மதம் தான் உயர்ந்தது, உன் மதம் தான் உயர்ந்ததுன்னு ஒரு கடவுளை யார் திட்டுறாங்களோ அவர்களும் கடவுள்கிட்ட போகவே முடியாதுன்னு பாபா தெளிவா சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலே அவர்களும் கடவுள்கிட்ட போகவே முடியாது. அது ரொம்ப தெளிவான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே இந்த மத வெறி இருக்கக்கூடாது. மத நம்பிக்கையோட இருக்கலாம். மத வெறியோட இருக்கிறவங்களும் கடவுள்கிட்ட போக முடியாது. கடவுள் எந்த கடவுளுமே அவங்களை சேர்க்க மாட்டாங்க. எந்த கடவுளுமே அவங்களை சேர்க்க மாட்டாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கடைசியா நம்ம பார்க்க போறது மாச்சரியம். மாச்சரியத்தை பத்தி நான் தெளிவா சொல்லணும்னு நினைக்கிறேன். மாச்சரியம் என்பது ஒண்ணும் இல்லை சாய்ராம். நாம இப்ப ஒரு பக்கத்து வீட்டுல நம்ம பையனை எக்ஸாம் எழுதுறான், பக்கத்துல இருக்கிற பையனை எக்ஸாம் எழுதுறான். நம்ம பையன் மார்க் கம்மி வாங்கிட்டா பக்கத்து வீட்டு பையன் அதிகமாக மார்க் எழுதுறான். அதை பார்த்து நமக்குள்ள ஒரு வெறுப்புணர்ச்சி வருது இல்ல, இதுதான் மாச்சரியம். அவங்க மேல கோவம்லாம் இல்லை, என்னடா நம்ம பையனை விட அவன் அதிகமா எடுத்துட்டானே. இது உண்மையிலே இது ஒரு வகையான பொறாமைன்னு கூட சொல்லலாம். பொறாமையின் அடுத்த கட்டம் கூட சொல்லலாம். அடுத்தவரோட முன்னேற்றத்தை பார்த்து ஏதாவது ஒரு குறை சொல்றது, அவன் அப்படி இருந்தா இப்படி ஆயிட்டான், நான் இப்படி இருந்தா அவன் அப்படி போயிட்டான், இப்படி மற்றவர்களை பற்றி அளவுக்கு அதிகமாக வருத்தப்பட்டு இல்ல பொறாமைப்படுவதை மாச்சரியம் சொல்லுவாங்க. இந்த குணம் இருந்தாலும் கடவுள்கிட்ட போக முடியாது, பாபா கிட்ட வரவே முடியாது. நீ எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் உன்னை தடை செய்ய முடியாது. எனவே இந்த ஆறு குணங்களும் உங்ககிட்ட இருந்ததுன்னா தயவு செஞ்சு நீங்க இந்த விஷயத்த பண்ணுங்க. ஒண்ணும் இல்லை, வியாழக்கிழமை காலையில எழுந்து வியாழக்கிழமை காலையில எழுந்து நான் சொன்ன இந்த ஆறு விஷயத்தையும் சொல்லி, பாபா என்னுடைய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஒவ்வொரு காயினா வச்சு, எந்த காயினா இருந்தாலும் சரி, ஒரு ரூபாய் காயினா, ரெண்டு ரூபாய் காயினா, எந்த காயினா இருந்தாலும் பாபா பாதத்துல வியாழக்கிழமை காலையில ஆறு மணிக்குள்ள வச்சிருங்க. வச்சுட்டு பாபா கிட்ட வேண்டுங்க, பாபா நீங்க சொன்ன மாதிரி ஆறு நாணயத்தை நான் உங்க காலில் சமர்ப்பணம் பண்றேன். என் மனசுல இருக்கிற எல்லா விஷயங்களும் சரி பண்ணி என் மனசுக்குள்ள நீங்க வந்து பரிசுத்தமாக இந்த உலகத்துக்கு என்னுடைய ஆத்மா எதுக்கு வந்தது என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். என்னால முடிஞ்ச பல உதவிகளை செய்யக்கூடிய சக்தியை எனக்கு கொடுங்க, குடும்பத்துல சந்தோஷத்தை கொடுங்கன்னு சொல்லி இந்த இந்த சந்தோஷத்துக்கு தடையா இருக்கிற இந்த ஆறு காயினை நான் உங்க பாதத்துல வச்சிடறேன்னு சொல்லி காலையில ஆறு மணிக்குள்ள எழுந்து பாபா பாதத்துல வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் ஒரு ஸ்பூன் சர்க்கரை வச்சிருங்க சாய்ராம். வியாழக்கிழமை காலையில ஆறு மணிக்குள்ள வச்சுட்டு பாபா கிட்ட ஆறு நாணயத்தை வச்சு வேண்டிங்க, இந்த எண்ணங்கள் என்னை விட்டு போகணும், என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு அதுக்கப்புறமா பாபாவுக்கு முடிஞ்சா ஒரு பாட்டு இல்லை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் அது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டு நீங்க போயிடலாம். அடுத்த நாள் காலையில இந்த சர்க்கரையை எடுத்து எறும்புகளுக்கு போட்டுருங்க. தண்ணி எடுத்து செடிங்களுக்கு ஊற்றிடுங்க தாராளம். இப்படி ஒவ்வொரு வாரமும் பன்னெண்டு வியாழக்கிழமை காலையில அந்த காயினை சேர்த்துக்கினே வாங்க. ஆறு ஆறு காயினா சேர்த்துக்கினே வாங்க. பன்னெண்டு வியாழக்கிழமை செஞ்சு பாருங்க. பன்னெண்டாவது வியாழம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த காயினை எடுத்துன்னு போயிட்டு யாருக்காவது இல்லாதவங்க கிட்ட கொடுத்துட்டு வாங்க. நம்ம கிட்ட இருக்கிற கோபம் பொறாமை எல்லாமே போயிடணும்னு சொல்லி யார்கிட்டாவது இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துருங்க. ஏன் இல்லாதவங்களுக்கு கொடுக்குறேன்னா அதை வாங்குறது வந்து பாபா, நம்ம க- பணத்தை அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. பாபா நம்ம கிட்ட பிச்சை கேட்டது இல்ல. இப்ப பாபா கோயில்ல போய் உண்டியல்ல போடலாம். கோயில் இல்லாதவங்க என்ன பண்ணுவீங்க? பாபா கோயில்ல எத்தனை உண்டியல்ல போடுங்க. அப்படி இல்லாதவங்க யாருக்காவது கொடுத்துருங்க. ஏன்னா யார் உருவத்துல பாபா வந்து வாங்கிப்பாங்க. இப்படி பன்னெண்டு வாரம் ஆறு காயின் வச்சு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா பாபா ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்பார். ஒரு அருமையான ரிசல்ட், உங்களுக்குள்ளே ஒரு மாற்றத்தை நீங்க உணர முடியும். இதை செஞ்சுட்டு கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை மாறும். உங்க மனசுல இருக்கிற தேவையில்லாத எண்ணங்கள் வெளியே போய் நீங்க ஒரு புது மனிதனாக, புது ஆத்மாவாக நீங்க ஜொலிப்பீங்க. இது சத்தியமான வார்த்தை. இதை மட்டும் செஞ்சு பாருங்க சார். ஆறு காய் வச்சு கும்பிட்டு பாருங்க, வாழ்க்கை மிக சிறப்பாக மாறும். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் சாய்ராம்.